Welcome to Jessy freez. இப்போ நான் ஒரு நர்சரிக்கு வந்திருக்கேன். நான் ஒரு செடி பைத்தியம். ஆனால் வந்து அதனால் கொஞ்சம் செடிகள் வாங்கலான்னு வந்தோம். இங்கே நிறைய செடிகள்லாம் நிறைய செடிகள் உண்டு. பார்க்கும்போது எல்லாத்தையும் வாங்கணும் போல தான் இருக்குது. விலைகளும் கொஞ்சம் கூட தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறது தான். இதெல்லாம் வந்து இந்த செடிகள்லாம் வந்து வீட்டுக்குள்ளே வைக்கிறது இன்டர் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆக்சிஜன் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுமா. அதனால் வீட்டில் அங்கங்கே ரூமில் ஒவ்வொரு செடி வந்து இன்டர் பிளான்ட் வச்சுட்டா ஆக்சிஜன் ப்ரொடியூஸ் பண்ணுறதுல இந்த செடி வந்து முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நிறைய செடிகள் வெரைட்டிஸ் இருக்குது. நாங்கள் இன்றைக்கி வாங்க வந்தது இது மாதிரி ஒரு வெரைட்டி செடி தான் வாங்க வந்தோம். சும்மா அழகுக்காக வீட்டுக்கு முன்னாடி வச்சுக்கிறதுக்கு. அப்புறம் ஜாதி முல்லை, ஜாதி முல்லையும் மல்லிகை அது ரெண்டுமே வரமாட்டேது எங்களுக்கு. சரி, இனிமேல் கொஞ்சம் நல்லா இது பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வந்திருக்கோம். ஆல்ரெடி இங்கெல்லாம் பெரிய பெரிய மரங்கள், அந்த மரங்கள் உள்ள செடிகள், ஒரு மகிழம்பூ மரம். இந்த செடிகள் தான் இன்றைக்கு நாங்கள் வாங்கின செடிகள். இதெல்லாம் எனக்கு சும்மா கொடுத்தாங்க அந்த அண்ணா. இவர் தான் கார்டனர். ரொம்ப பழக்கம். அப்போ இருந்து நாங்கள் வீடு கட்டினதுலேருந்து இங்கே தான் வந்து செடிகள்லாம் வாங்கிட்டுருக்கோம். அது நேரம் எடுத்து வைங்க. இது வந்து அழகுக்காக வச்சுக்கிறது. எங்கள் சார் ஆனால் வாங்கி தர மாட்டார், வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லானது தான் வாங்க சொல்லுவார். ஆனால் இது வந்து மகிழம்பூ செடி.
நல்லா
நல்லா காமிங்களேன். இது வந்து மகிழம்பூ செடி. நான் ஏற்கனவே வச்சுருந்தேன், ஆனால் அதை காணலை. குழி மட்டும்தான் இருக்குது, செடியை காணலை எங்கள் வீட்டில்.
ம்.
அதனால மறுபடியும் ஒரு செடி வாங்கி நான் வைக்கிறேன். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். மகிழம்பூ வந்து நல்ல வாசனை மிக்க ஒரு பொருள்.
பூ காய்ஞ்சாலும் மணமாக இருக்கும்.
சுவாமிக்கும் காஞ்சாலும் வந்து நல்லா மணமாக இருக்குமா அந்த பூ. எனக்கு ரொம்ப நாள் ஆசை வச்சுன்னு நான் வச்சு வளர்ந்துட்டுருக்குன்னு நினச்சா போய் பார்த்தா அங்கே செடியவே காணோம். ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
ஆ ஆ.
இந்த இது பேர் என்ன?
இது RK நர்சரி.
RK நர்சரி. அங்கே தான் தென்காசி, அங்கே தான் வாங்கியிருக்கேன்.
ஓகே.
நிறைய வெரைட்டி இங்கே நிறைய வெரைட்டி உண்டு. இது பெரிய நர்சரி. அதனால் நீங்கள் வாங்குறதுனா இங்கே வந்து நல்லா செடிகள் வாங்கிட்டு போய் வீட்டை அழகுபடுத்துங்கள். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.